நீங்கள் வந்தீங்கன்னா ஒருவேளை தனியாக மட்டும் வந்துடாதீங்க. ஆள் நடமாட்டமே இங்கே கம்மி தான். சொல்லப்போனால் யாருமே இல்லை. இது வரைக்கும் நம்ம வந்தது பார்த்திங்கன்னா படிக்கட்டுகள் ஏறி வந்தோம், சமதளத்தில் ஓரளவுக்கு வந்தோம், அந்த மலை பாதைகளை நடந்து வந்தோம். இப்போ நம்ம ஏற போகிறதா கொஞ்சம் சவாலாக இருக்கும்னு நினைக்கிறேன். கருப்பையா கருப்பசாமி. நம்ம கீழே இருக்கிற பல கோயில்களில் போயிருந்திருப்போம். ஆனால் மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு போகிறதே வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சுவாரஸ்யமான ஒன்று தான். போயிட்டுருக்கோம், வாங்க போகலாம். நம்ம தேடி வந்த இறைவனை நம்ம பார்த்தாச்சு. தெரியுதா உங்களுக்குங்க? இன்றைக்கி நம்ம சிவனை தேடி போக போகிறோம். அந்த சிவன் தரையில் கிடையாது, மலை உச்சியில் இருக்கார். அதாவது மலை உச்சியில் இருக்கிற ஒரு சிவன் கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். இந்த காணொலியில் அந்த கோவில் எப்படி இருக்குது, அங்கே ஏதாவது சிறப்புகள் இருக்கா, அது போக சில வரலாற்று தகவல்களையுமே நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. வணக்கம், நான் Manoj Murugan. நம்ம கோவிலுடைய முகப்பு பகுதிக்கு வந்தாச்சு. இதுதான் கோவிலுடைய முகப்பு பகுதி. இப்போ வந்து இந்த மலையில் ஏறுறதுக்காக படிக்கட்டுகள் போட்டு வச்சுருந்துருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய மலை, ஒரு மலை குன்றுன்னே சொல்லலாம். இங்கே வந்து மலை உச்சியில் தான் அந்த சிவன் கோயில் இருக்குது. அதுக்கான வழித்தடம் இதுதான். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இங்கே கீழே இருக்கிற இந்த இறைவனை வந்து வணங்கிட்டு போகிறாங்க. நம்மளும் இவரை வணங்கிட்டு போயிடலாம். ஓம் நம சிவாய. இப்போ நம்ம மேலே போகலாங்க. அமைதியான ஒரு இடம், எந்த ஒரு சத்தமுமே கிடையாது. இங்கே இருக்கிற அந்த பறவைகள் சத்தம் மட்டும்தான் கேட்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த இடம். வாங்க, அதாங்க தேனி மாவட்டம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் குன்னூர்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்துக்குள்ளே தான் இந்த சிவன் கோவில் வந்து இருக்குது. இங்கே நம்ம ஒரு அளவுக்கு பாதி தான் உயரம் ஏறி இருப்போம். பாதியில் இந்த படிக்கட்டுகளில் பாதி ஏறி இருக்கும். ஏறின உடனே பாருங்கள் இந்த எந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு காட்சி இங்கே தெரியுதுன்னு.
இங்கே நம்ம மேலே ஏறி வந்த உடனேயே காவல் தெய்வம் கருப்பசாமி அவர்களை வந்து இந்த இடத்துல வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் வழிபட்டுடலாம். கருப்பையா கருப்பசாமி. நம்ம வந்து இங்கே கருப்பனை தரிசனம் பண்ணாச்சு. இங்கே அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம சிவன் தான். வாங்க போகலாம். நம்ம இந்த மலைக்கு ஏறுறதுக்கு முன்னாடி கீழே ஒரு சுயம்பு வடிவிலான ஒரு லிங்கம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ கருப்பசாமி அவர்களை பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம மேலே போகிற வழி தான். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரோ மார்க் போட்டிருக்காங்க. எதுக்கான நம்ம வந்து வழி மாறி போயிடக்கூடாதுன்னு. அதான் படி இருக்குல்ல, அப்புறம் எப்படி வழி மாறி போயிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா மேலே வாங்க என்ன இருக்குன்னு. நம்ம படிகள் வந்து கொஞ்சம் தூரத்துலேயே முடிஞ்சிடும். இந்த குகை மாதிரி இரண்டு பாறைகள் தெரியுதா? இதுக்குள்ளே தான் இப்போ நம்ம வந்து போகணும். இதுக்காக தான் இந்த ஆரோ மார்க் போட்டிருக்காங்க. ஏன்னா படிக்கட்டுகளுக்கு மேலே வழி கிடையாது. அதுக்காக ஒரு மலை வழி, அந்த காட்டு வழிக்குள்ளலாம் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஆரோக்கள் போடும்போது நம்ம எங்கேயும் வழி மாறி போயிடாமல் நேராக போயிடலாம். வாங்க, படிக்கட்டுகள் இங்கே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த மலை பாதையில் தான் நம்ம வந்து போகணுங்க.
இந்த மாதிரி மலை மேலே இருக்கிற இறைவனை தேடி நம்ம போகும்போது நம்மளை அறியாமையே நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். என்ன காரணம்னா அங்கே எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது, சத்தமும் இருக்காது. அமைதியான முறையில் நம்ம இறைவனை வழிபடலாம். அந்த காரணத்துக்காகவே இந்த மாதிரி தனிமையில் இருக்கிற கோவில்களுக்கு போகிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மாதிரி ஒரு கோவில் தான் இப்போ இந்த மலை மேலே இருக்குது. இதற்கு முன்னாடி நான் இந்த கோவிலுக்கு போனது கிடையாது. முதல் முறையாக நானும் உங்களோட சேர்ந்து இந்த கோவிலை பார்க்க போயிட்டுருக்கேன். மேலே என்ன இருக்கும், இறைவன் எப்படி இருப்பார் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது.
நம்ம மலை பாதையில் நடந்துகிட்ருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாதை. கற்களை தான் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. அதில் தான் நம்ம வரணும். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த இடம். இங்கே பாருங்கள், தேனி மாவட்டத்தோட அழகே தெரியுது இங்கேருந்து பார்க்கும்போது. ஆஹா, அதாவது தேனி மாவட்டத்தை சுற்றியும் மலைகள் தான் அதிகமாக இருக்கும். அதிகமான சிவன் கோயில்களும் இந்த மாதிரி மலைகளில் தான் இருக்கும். அப்படி ஒரு சிவன் கோயில் தான் இந்த கோவில். கழுகு பார்வை காட்சியில் இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள்.
உண்மையிலே சூப்பராக இருக்குங்க இந்த இடம். ஆமாம், கீழே இருக்கிற பல கோயில்களில் போயிருந்திருப்போம். ஆனால் மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு போகிறதே வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சுவாரஸ்யமான ஒன்று தான். போயிட்டுருக்கோம், வாங்க போகலாம். இந்த அருமையான இடத்துல நிறைய பறவைகள் சத்தமெல்லாம் கேட்குது. அது என்ன பறவைன்னு எனக்கு சரியாக தெரில. ஆனால் அந்த சத்தம் எல்லாமே கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குங்க. நம்ம இன்னும் அங்கே மேலே தெரியுது பார்த்தீங்களா அந்த மலை உச்சி, அது மேலே நம்ம ஏறணும். இப்போ மலைக்கு பாதி வந்தாச்சு. இன்னும் நம்ம அங்கே போகணும், மேலே அந்த லிங்கம் மறைஞ்சிருக்காங்களே அந்த இடத்துக்கு போகணும். சரி, போகிறதுக்கு முன்னாடி இங்கே அருமையாக நமக்கு காற்று வருது. இந்த இடத்துல நம்ம கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம மலை மேலே போய் நம்ம சிவனை பார்க்கலாம். அருமையாக இருக்குல்லங்க இந்த இடம். சுற்றி பாருங்கள், இதான் தேனி மாவட்டம். தேனி மாவட்டம் என்னோடய சொந்த ஊர். தெரியுங்களா? அங்கெல்லாம் வைகை டேம் தெரியுது. வைகை அணை வந்து அந்த பக்கம் இருக்குது. இது போல் சின்ன சின்ன மலைகள். உண்மையிலே அருமையாக இருக்குது இந்த இடம். இந்த இடத்துல நிற்கும் போது இந்த காற்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளை எங்கேயோ கொண்டு போகுது. சுத்தமான காற்று, அமைதியான இடம், யாருமே இந்த இடத்துல கிடையாது எங்களை தவிர. மிக அருமையான இடம். விரைவில் நம்ம போய் இறைவனை பார்த்துருவோம்.
இது வரைக்கும் நம்ம வந்தது பார்த்திங்கன்னா படிக்கட்டுகள் ஏறி வந்தோம், சமதளத்தில் ஓரளவுக்கு வந்தோம், அந்த மலை பாதையில் நடந்து வந்தோம். இப்போ நம்ம ஏற போகிறது தான் கொஞ்சம் சவாலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நெட்டு குத்தலாக இருக்குது. இந்த வழியில் நம்ம ஏறி உச்சிக்கு போகணும். ஆரம்பத்துலேயே முள் குத்துது. இங்கே நிறைய முள் நிறையா இருக்குங்க இந்த இடத்துல. இந்த பாதை ரொம்ப செங்குத்தாக இருக்குது, முட்களும் அதிகமாக இருக்குது, சின்ன சின்ன கல் எல்லாமே குத்துது. அந்தளவுக்கு இந்த பாதை இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஒருவேளை தனியாக மட்டும் வந்துடாதீங்க. ஆள் நடமாட்டமே இங்கே கம்மி தான். சொல்லப்போனால் யாருமே இல்லை. இப்போ ஒரே ஒரு அந்த ஆடு மேய்க்கிற தாத்தா மட்டும்தான் வந்தார். இறைவனை பார்க்கணுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். பார்த்துருவோம். இந்த பக்கம் வளைஞ்சு நம்ம மேலே போகணுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம்தான். இன்னும் மேலே வர வர இந்த இடத்தோட வியூ பயங்கரமாக இருக்குது. இங்கே வைகை அணை தெரியுது, தேனி மாவட்டமே இந்த பக்கம் தெரியுது. கொஞ்சம் தூரத்தில் நம்ம போய் பார்த்துட்டு இறைவனை தரிசனம் பண்ணலாம்.
பாதி மலை ஏறிய பிறகு மீதி இருக்கிற அந்த செங்குத்தான மலை வந்து ஏறுவதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா அந்த பாறைகள் எல்லாமே அப்படி இருந்தது. ஆனால் மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் அது அவ்வளவு கடினமானதாக தெரியலை, கொஞ்சம் எளிதாக தான் இருந்தது மேலே ஏறுறதுக்கு. இந்த பாறைகள் மட்டும்தான் நம்மளை கீழேருந்து பயமுறுத்தும். ஆனால் அந்த இடுக்குகள் எல்லாத்துலேயுமே நமக்கு வழி மாதிரி போய்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கஷ்டமான விஷயம் என்னென்னா, அந்த பாறைகளுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் வைக்கிற இடத்துக்கு பக்கத்துலலாம் சின்ன சின்ன பள்ளங்கள் இருக்கும். அந்த பள்ளங்களில் நம்ம வந்து கொஞ்சம் பார்க்காம கால் விட்டோம்னா கூட நம்ம கால் வந்து உள்ளே போய் மாட்டிக்கிறோம். அந்த மாதிரி சின்ன சின்ன பள்ளங்கள் மட்டும்தான் அங்கே இருக்குது. வேறு ஒன்றும் அங்கே கடினமானதாக இல்லை.
ஆஹா, நம்ம தேடி வந்த இறைவனை நம்ம பார்த்தாச்சு. தெரியுதா உங்களுக்குங்க? நம்ம கோவிலுக்கு வந்தாச்சு. நான் இன்னும் ரொம்ப தூரம் நடக்கும்னு நினச்சேன், நான் பக்கத்துலேயே வந்தாச்சு. வந்தாச்சுங்க நம்ம. அப்பா, நம்ம தேடி வந்த இறைவன் இங்கே இருக்கார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மலை ஏறி வந்து நம்ம வந்து இறைவனை பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு அந்த இடம்லாம் இவ்வளோ உயரத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தேனி மாவட்டத்தில் குன்னூரில் இந்த இறைவன் இங்கேருந்து அருள் பாலிச்சிட்ருக்காரு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு அருமையான உயரமான இடத்துல ஒரு இறைவனை வணங்குறது, நம்ம சிவனை தேடி வந்து இந்த மாதிரி மலை உச்சியில் வந்து வணங்குறதுன்றது ரொம்ப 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 சந்தோஷமும் கூட. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பாக்கியம்னு கூட நான் கருதுவேங்க. இறைவனை நம்ம வணங்கிடலாம். ஓம் நம சிவாய. சங்கு இருக்குது. ஓம் நம சிவாய. இங்கே ஒரு இடபத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து நந்தின்னு சொல்லுவோம், ஆனால் இது வந்து இடபம். இடபத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இறைவன் லிங்க வடிவில் இங்கே வந்து காட்சி தராரு. இங்கே வந்து கோவில் இருந்துச்சா அப்படின்றது தெரியலை. ஆனால் இங்கே ஒரு மேடை மாதிரி போட்டு இந்த இடத்துல இறைவனை வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு கல் தூண் வந்து இந்த இடத்துல இருக்குது. இதெல்லாம் எப்படி தூக்கிட்டு வந்து மேலே வச்சாங்கன்னே தெரியல. ஒரு தூண் இந்த இடத்துல இருக்குங்க. இந்த தூணில் கூட பாருங்க ஒரு லிங்கம் செதுக்கியிருக்காங்க. எப்படி இந்த இடத்துல வந்து தூக்கிட்டு வந்து வச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம நடந்து வர்றதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் வேறு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கார்த்திகை அப்போ இங்கே வந்து தீபம் ஏற்றுவாங்க போல். அங்கே பாருங்க, மேலே தீபத்துக்கான அந்த செட்டப் வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஐயோ, காற்று வேறு சூப்பராக வருதுங்க இந்த இடத்துல. இதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஆஹா, அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து வைகை அணை. நான் கீழே கூட உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அது வந்து நம்ம வைகை அணை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து பார்க்கும்போது அது முழுவதும் பெருசு.
அதான் தேனி. இது வந்து தேனியிலேருந்து மதுரை போகிற ரோடு. இந்த பக்கம் தேனியிலேருந்து மதுரை போகிறது. இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிப்பட்டிக்கு முன்னாடி இருக்கும் குன்னூர்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இதுதான் மதுரை ரோடு. அந்த மதுரை ரோட்டில் வண்டியெல்லாம் போகிறதெல்லாம் தெரியுது. நேராக போனால் மதுரை வைகடம். இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது எல்லாத்தையுமே நான் வந்து கீழேருந்து பார்த்துருந்துருக்கேன். நம்ம பார்க்கணுன்னா கூட நம்ம ட்ரோன் யூஸ் பண்ணி பார்த்துடலாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி நேரடியாக மேலே உயரத்தில் வந்து நம்ம பார்க்கும்போது அதில் இருக்கிற சந்தோஷமே தனின்னு தான் சொல்லணும். அதுவும் இங்கே இறைவனோட நம்ம இந்த இடத்த வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம இறைவனை வழிபட்டுட்டு சின்ன சின்ன வரலாற்று தகவல்களை நம்ம பார்க்கலாம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இது எப்படி கீழே போட்டுக்குவோம்.
ஓம் நம சிவாய. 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 நம சிவாய. ஹர ஹர போலே நம சிவாய.
ஓம் நம சிவாய.
நமக்கு வந்து இயற்கையே கடவுள். இயற்கையான இடத்துல ஒரு இறைவன் இருக்காருன்னா அப்போ பாருங்கள், இந்த இடம் வந்து எவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக, அது எப்படி சொல்கிறதுனா எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் அமைதியாக இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு இடம். இந்த கோயிலுடைய பெயர் என்ன அப்படின்றது தெரியலை. இந்த கோயிலை யார் கட்டுனாங்க, இந்த லிங்கத்தை யார் பிரதிஷ்டை பண்ணாங்க அப்படின்ற தகவலும் நமக்கு தெரியலை. ஆனால் இங்கே ஒரு லிங்கம் இருந்து இங்கே மக்கள் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு மக்கள் இதை தொன்று தொட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இறைவன் இங்கே இருக்கார். இந்த லிங்கத்தோட காலத்தை வந்து நம்மளால் கணக்கிட முடியலை. ஏன்னா இது ரொம்ப புதிதுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பழையதுன்னு சொல்ல முடியாது. வட்ட வடிவ ஆவுடையில் இருக்கிற ஒரு லிங்கம். அதே மாதிரி இந்த இடமும் ரொம்ப பிற்காலம்னு சொல்ல முடியாது, ரொம்ப முன்னாடியும் சொல்ல முடியாது. ஒரு இடைப்பட்ட காலத்தில் இந்த லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணி இங்கே இருக்கிற மக்கள் வந்து வணங்கிட்டு இருந்திருந்திருக்காங்க. மிக மகிழ்ச்சியான இடம். இந்த இடத்துல நம்ம அமைதியாக ஒரு 5 நிமிஷம் ஒரு தியானம் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம கிளம்பலாங்க.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
நான் வரலாற்று தகவல்கள் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். அது பெரிய பெரிய தகவலாக இல்லை, ஒரு சின்ன சின்ன தகவல் மட்டும் நான் சொல்கிறேன். இன்றைக்கி இந்த ஊரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தில் குன்னூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற சிவன் மலை கோயில் அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. இந்த இடம் 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரோட பேர் வந்து வைகை வீரன் முத்தழகு மாவட்டம்னு இருந்தது. தேனி மாவட்டத்தோட பேர் வைகை வீரன் முத்தழகு மாவட்டம்னு இருந்தது. அதற்கு முன்னாடி மதுரை மாவட்டத்தோட இணைந்து இருந்தது தான் இந்த தேனி மாவட்டம். சரி, இந்த தேனி மாவட்டத்தோடைய அன்றைய பெயர், நம்ம வரலாற்று காலங்களில் என்ன பெயர் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா அலநாடு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அது என்ன அலநாடு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அலம்னா மிளகு. அதாவது மிளகுகள் இங்கே அதிகமாக விளைஞ்சனால தான் இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அலநாடு அப்படின்ற பெயரும் வந்திருக்கதா சொல்லப்படுது. இப்போ நான் நிற்கிற இந்த இடம் பாண்டியர் காலத்தையும் சோழர் காலத்துலேயும் அலநாடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருந்திருக்கு. அதே போல் இந்த தேனி மாவட்டத்துக்கு அழகு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்கே நின்று பார்த்தாலும் சுற்றி மலைகளாக தெரியும்.
இந்த இடமே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் தான் தேனி மாவட்டம்ன்ற ஊரே இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை தான் சுற்றி இருக்குது. இந்த ஊரை சுற்றியுமே நீங்கள் எந்த இடத்துல நின்று பார்த்தாலும் சுற்றியும் கண்டிப்பாக உங்களுக்கு மலைகளோ இல்லை மலை குன்றுகளோ தெரியும். அது ஃபுல்லாக பாருங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகள். அது ஃபுல்லாக மேற்கு தொடர்ச்சி மலைகள் தான். சின்ன சின்ன குன்றுகள் அங்கங்கே. நாங்கள் கீழேருந்து பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும் குன்றுகள் எல்லாமே. ஆனால் மேலேருந்து பார்க்கும்போது தூரமாக இருக்கிற இடங்களுமே எங்களுக்கு தெரியுது. திடியன் மலை தெரியுது, இந்த பக்கம் இருக்கிற இந்த சின்ன மலை கண்டமனூர் போகிற வழியில் இருக்கிற மலை தெரியுது, இந்த பக்கம் இந்த மலை தெரியுது. வரிசையாக மலைகள், ஏகப்பட்ட மலைகள் சுற்றி இருக்குங்க. நம்ம ஏற்கனவே சுருளியில் வந்து பார்த்திங்கன்னா இமயகிரி சித்தர் தேடி போயிருந்தோம். அங்கே எந்த அளவுக்கு ஒரு அமைதி இருந்ததோ அதே அமைதி தான் இந்த இடத்துல இருக்குது. அது கூட வந்து பார்த்திங்கன்னா காட்டு வழி பாதை போகிற இடம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியாக இருந்தது. ஆனால் இங்கே வந்து வெயிலும் அடிக்கலை, குளிர்ச்சியாகவும் இல்லை. ஆனால் ஒரு மாதிரி இந்த இடம் உஷ்ணமாக இருந்தது. அந்த ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு, பயங்கரமாக வேர்த்துருச்சு மேலே ஏறி வர்றதுக்குள்ளே. அதே போல் இந்த காற்றுமே ரொம்ப ஹீட்டாக இருந்தது. நம்ம மேலே வந்த பிறகும் இங்கே வந்த பிறகும் தான் பார்த்திங்கன்னா காற்று வந்து குளிர்ச்சியாக இருந்தது. கொஞ்சம் வெயில் சொல்ல முடியாது, ஆனால் வெயில் மாதிரி நம்மளை போட்டு அந்த ஓவனில் வச்ச மாதிரி இருந்தது இந்த இடம். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தண்ணி கொண்டு வந்துருங்க. தண்ணி இல்லாமல் இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். எங்கேயுமே இங்கே தண்ணி கிடையாது. அதே போல் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி வந்துக்கோங்க. நீங்கள் வந்து சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி வந்துருங்க. அதே போல் தனியாக வந்துடாதீங்க, கூட யாரையாவது கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா இந்த இடம் அப்படிப்பட்ட ஒரு இடம். ஏன்னா இங்கே வந்து மிருகங்கள் எதுவும் இருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் பாம்புகள் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இருக்கலாம், சொல்ல முடியாது. வேறு ஏதாவது விஷயங்கள் கூட இங்கே நடக்கலாம் உங்களுக்கு. அதனால் நீங்கள் தனியாக வராதிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆட்களோடு வந்து பார்த்துட்டு போங்க. மிக அருமையான ஒரு இடம். இறைவன் இங்கே அருள் பாலிச்சிட்ருக்காரு. நீங்கள் இந்த இடத்துக்கு எப்படி வரலான்னா, தேனியிலேருந்து ஆண்டிப்பட்டி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குன்னூர் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் வரும். அதாவது டோல்கேட் ஒன்று இருக்குது, குன்னூர் டோல்கேட். அதை தாண்டின உடனேயே சிவன் மலை கோயில் செல்லும் பாதை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. அதுக்குள்ளே வாங்க. மழை நேரத்தில் வந்துடாதீங்க. ஏன்னா அங்கே வந்து அந்த ரயில்வே பிரிட்ஜ் ஒன்று இருக்கும். அங்கே தண்ணி நம்பிருச்சுன்னா நம்மளால் வர முடியாது. நாங்களே கஷ்டப்பட்டு தான் வந்தோம். ஆனால் மழை பெய்யாமல் அங்கே தண்ணி வந்து பாதி நம்பி இருந்தது. ஸோ அந்த இடத்துக்கு நீங்கள் உள்ளே வந்துடுங்க. உள்ளே வந்துட்டிங்கன்னா நேராக வந்தீங்கன்னா அந்த மலை தெரியும். இதில் நீங்கள் மேலே ஏறி கோயிலுக்கு வந்துடலாங்க. முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக வந்துட்டு போங்க. எந்த ஒரு பிளாஸ்டிக்கும் இல்லை ஏதாவது குப்பைகளை வந்து இந்த இடத்துல வந்து போடாதீங்க. கொண்டு வந்தீங்கன்னா திருப்பி எடுத்துகிட்டு போயிருங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாற்று காணொலியில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். தமிழால் உறவாவோம், தமிழ் வாழ உறவாவோம்னு சொல்லி காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி.